உணவு இல்ல, தண்ணீர் இல்ல, அசுரன் மாதிரி பசி அவர்களை தாக்க ஆரம்பிச்சிச்சு. பார்ட் டூ இன்னும் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, முதல்ல அதை பாருங்க. இல்லனா இந்த பகுதி புரியாது. இந்த சர்வைவல் சீரிஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. புயல் முடிந்த இரண்டாவது நாளே ஆல்வாரென்காவும் கோர்டோபாவும் ஒரு கடினமான உண்மையை உணர்ந்தாங்க. உணவும் தண்ணீரும் ஒன்றுமில்ல. புயலில் மூட்டை, ஸ்நாக்ஸ், பாட்டில்ஸ் எல்லாம் கடலுக்கே போயிருச்சு. முதல் நாளே பசி தாங்க முடியாத அளவுக்கு வந்தது. ஆனா கடல் நீர் குடிச்சா உடனே உடம்பு கெடுக்கும். அவர்கள் காத்தது ஒரே ஒரு விஷயம், மழை. ஆனா மழை வரவே வரல. நாக்கு வறண்டு உடம்பே பலம் இழந்தது. கோர்டோபா மயங்கி விழுந்தான். ஆல்வாரென்கா படகில் தங்கியிருந்த தண்ணீர் துளிகளையும் தேடி பார்த்தான். ஆனா ஒன்னும் கிடைக்கல. இரவு ஆகும்போது மேகங்கள் சேர்ந்தது, மின்னல் மின்னிச்சது. அந்த நேரத்தில் இருவரும் கைகளை நீட்டி மழை சொட்டுகளை வாயுக்கு நேராக பிடிச்சாங்க. அந்த சில துளிகள் தான் அவர்களை அடுத்த சில மணி நேரம் உயிரோட வைத்தது. அடுத்த நாள் ஒரு பறவை படகில் இறங்கியது. அதை பிடித்தது அவர்களுக்கு முதல் உணவு. அதை சாப்பிட்டதாலே சிறிது பலம் திரும்ப ஆரம்பிச்சது. இதுதான் நானூற்று முப்பத்தி எட்டு நாள் சர்வைவலுக்கு முதல் வெற்றி. அதுவே போராட்டத்தின் ஆரம்பம். உங்களுக்கு ஒரு நாளே தண்ணீர் கிடைக்காம இருந்தால் நீங்க என்ன செய்வீங்க? பார்ட் ஃபோர்ல கோர்டோபாவின் உடல்நிலை மோசமா மாறப்போறது. அதுதான் ஆல்வாரென்காவின் வாழ்க்கையை தலைகீழ் மாற்றப் போகுது.